விஜய் டிவிலேருந்து மூணு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல தனம் அப்படிங்கிற சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தனம் அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து தனத்தை எப்படியாவது வீட்டை வந்து எழுதி வாங்கிட்டு அவளை விரட்டி விட்டுறணும், த ராதிகாவுக்கு வந்து த அண்ணன் பொண்ணு கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மாமியார் வந்து வீட்டை விட்டு வெளில போக மாட்டேன், இது என் பேரில் தான் இருக்குது, வீடு வந்து அவங்க பேரில் தான் இருக்குது, அது மாதிரி கீழே வந்து இடமும் அவங்க பேரில் தான் இருக்குது, அப்புறம் எதுக்காக அவங்க போகணும், அதனால் நானும் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இதனால் மாமியார் வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னோடய வீடு, அவங்க பையன் கதிரும் அம்மா அது அவங்க தான் ஓனர், இந்த வீடு அவங்க பேரில் இருக்குது இருக்குது அவங்க எதுக்காக வெளியில் போகணும், பேசாமல் இருன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு அவங்க திகைச்சு போயிட்டாங்க. ஐயோ இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியலையே சொல்லிட்டு இதுக்கப்புறம் தனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முயற்சியாக பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து மாமியார் அவங்க குடும்பம் வந்து இருக்க போது அதனால் தனத்தை வந்து வெளியிலே விரட்ட முடியாது. கதிருக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அந்த வீட்டை எழுதி வைக்கலாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். தனத்துக்கு ஃபுல் சப்போர்ட்டாக அவங்க ஃபேமிலி வந்து கூட வந்து வந்துட்டாங்க. இனிமேல் இந்த சீரியல் வந்து நல்லபடியாக வந்து போகும். ஏன்னா தனியாக வீடு இருக்கனால காட்ட முடியல, ஒரே வீட்டில் இருக்கிறனால எல்லாருமே திரும்ப திரும்ப வந்து காட்டுவாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் கணவருக்கு கல்யாணம் ஆயாச்சு. மாமா மாமா பொண்ணு எதுக்காக இந்த வீட்டில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. எல்லா சீரியல்லையும் யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த சீரியல்லையும் இவங்க இவங்க போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கடுத்து சிந்து பைரவி அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிந்து பைரவி அப்படிங்கிற தொடரில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வீடு வந்து நூறு ஏக்கர் நல்லா இது இதானி விவசாயம் பண்ணலாம்னு சொல்லி பேப்பர் வந்தது. அதை வந்து வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தி வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. இப்போ அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா சிவாவோட அப்பா வந்து கதவை திறந்து பீரோவை திறந்து பார்க்குறாரு. கீ என்ன கவருன்னு அதை படித்து பார்த்துறாரு. உடனே பொண்டாட்டிகிட்ட கேட்குறாரு, இல்லையே உனக்கு தெரியாமல் தான் அந்த கவர் உட்காந்து பீரோக்குள்ளே வந்திருக்கா, இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஏக்கரை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனி வர வர ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கேன்னு ஒரு அடி அடிச்சிடறாரு. இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படி சொல்லி அவங்க திட்டுறாங்க. திட்டிட்டு இப்போ வந்து நூறு ஏக்கரை விற்க போகிறதில்ல, இதை மூலமாக மறுபடியும் விவசாயம் பண்ணி இதன் மூலமாக நிறைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. சிந்து இந்த சிந்து பைரவி தான் வந்து இப்போ வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இதுக்கு எல்லாமே கூட வந்து ஹெல்ப் பண்ணுறது பைரவி தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போனால் இப்போ ரெண்டு சீரியலை வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் நியூஸ் பார்க்க போகிறோம். வந்து தொடர்ந்து வந்து அனிமல்ஸ்லாம் வந்து இறந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து இப்போ வந்து கோயம்புத்தூரில் ஏற்கனவே ஒரு யானை இறந்து போன செய்தி வந்து இப்போ வந்து காலையிலே கேரளா எல்லை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து நாலு வயசில் யானை வந்து கிராஸ் பண்ணலாம்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா கிராஸ் பண்ண முடியாமல் ரயில்வே தண்டத்தில் அடிபட்டு வந்து இறந்து போயிருக்கு. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யானைகள் வந்து இறந்து போகுது. ஏன்னா ரயில்வே லைன் இருக்கிறதுனால வேகமாக வந்து அதால் கிராஸ் பண்ண முடியல. அதுக்குள்ளே ட்ரெயின் பக்கத்துலேயே வந்ததுனால அது வந்து மோதிடுச்சுன்னா அதனால வந்து இறந்து போயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யானைகள் வந்து நேற்று கூட ஒரு பெரிய யானை இறந்து போச்சு காட்டினாங்க. அப்படி அடிக்கடி யானைகள் வந்து தொடர்ந்து இறந்து யானைகள் இறக்கவே கூடாது, அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடி காடுகளுக்குள்ளே வந்து ரயில்வே லைன் விடுறதுனால யானைகள் வந்து அடிக்கடி அங்கேயும் இங்கேயும் கடக்கும். கடக்கும்போது அதுக்கு வந்து இடைஞ்சலாக வந்து இருக்குது. இதனால நிறைய யானைகள் வந்து இறக்குது. இது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராம் சிறுத்தை கூட பார்த்தேன். ரெண்டு காலும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா யாரோ போகும்போது அடிச்சுட்டு போனால் நடக்க முடியாமல் வந்து போச்சு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காட்டு பக்கம் போகிறவங்க கொஞ்சம் பார்த்து வண்டியை ஓட்டிகிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போடுறேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.